தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நடிகர் விஜய் போட்டியிடும் தொகுதி இதுதான் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். நடிகர் விஜய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நாளைய தீர்ப்பு என்ற திரைப்படத்தின் மூலம் கதாநாயகனாக அறிமுகமானார். பூவே உனக்காக என்ற திரைப்படம் அவருக்கு திருப்புமுனையாக அமைந்தது. அதற்கென்று அதற்கு பிறகு அவர் தனக்கென்று ஒரு ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கினார். நீண்ட நாட்களாக அரசியலில் அவர் களம் பதிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அவர் தந்தை குறுக்கிட்டார். தற்பொழுது நீண்ட நாட்கள் கழித்து அரசியலில் இறங்கியுள்ளார். தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் ஒரு புதிய கட்சியை ஆரம்பித்துள்ளார். இரண்டு நாட்களுக்கு முன்பாக அந்த கட்சியின் மாவட்ட மற்றும் மாநில நிர்வாகிகளை நியமித்துள்ளார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு தீவிரமாக அவர் களமிறங்க முடிவு செய்துள்ளார். இந்த சூழ்நிலையில் மதுரையில் ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநில மாநாடு நடைபெறும் என்று செய்திகள் கசிந்துள்ளன. அது பற்றிய அறிவிப்பு இன்னும் விரைவில் வெளிவர உள்ளது. இந்த சூழ்நிலையில் இரண்டு ஆண்டுகள் தீவிர சுற்றுப்பயணத்துக்கு பின்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற நடைபெறவுள்ள தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் நடிகர் விஜய் அவர்களுடைய கட்சியான தமிழக வெற்றி கழகம் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் போட்டியிடும் என்று கூறப்படுகிறது. கூட்டணி அமைத்து போட்டியிடுவார்களா அல்லது தனித்து போட்டியிடப் போகிறார்களா என்பது குறித்து தெரியவில்லை. இந்த சூழ்நிலையில் நடிகர் விஜய் அவர்கள் ஏதாவது ஒரு தொகுதியில் போட்டியிட வைக்க வேண்டும் என்று முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஆனால் ஒரு சிலர் நடிகர் விஜய் இரண்டு தொகுதிகளில் போட்டியிட வேண்டும், வட மாவட்டத்தில் ஒரு தொகுதியும் தென் மாவட்டத்தில் ஒரு தொகுதியும் என்று இரண்டு தொகுதிகளில் போட்டியிட வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அவர் தென் மாவட்டத்தில் போட்டியிட முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. வெற்றி வாய்ப்புள்ள தொகுதி எது என்று ஏற்கனவே தனியார் துப்பறியும் நிறுவனம் மூலம் முடிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அந்த தொகுதி எதுவென்று சொன்னால் மதுரை மத்திய தொகுதியை நடிகர் விஜய் தேர்வு செய்துள்ளார் என்று அவருடைய ரசிகர்கள் தெரிவிக்கின்றனர். மதுரை மத்திய தொகுதி படித்தவர்கள் அதிகம் நிறைந்த தொகுதி. அந்த தொகுதியில் விஜய் ரசிகர்கள் அதிகம் உள்ளார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் ஜனதா கட்சியை சார்ந்த சந்திரலேகா இரண்டாம் இடத்தை பிடித்தார். இருபதாயிரம் வாக்குகள் வரை பெற்றார். ஆகவே அது படித்தவர்கள் தொகுதி. புதியவர்கள் களமிறங்கினால் நிச்சயம் ஆதரிப்பார்கள் என்று விஜய் நம்புகிறார். ஆகவே வருகிற சட்டசபை தேர்தலில் மதுரை மத்திய தொகுதியில் விஜய் போட்டியிடுவார் என்று அவருடைய ரசிகர் மன்றங்கள் தெரிவிக்கின்றன. அதற்கான வேலையை அவர்கள் ஆரம்பித்து விட்டதாக கூறப்படுகிறது. நடிகர் விஜய் மதுரை மத்திய தொகுதியில் போட்டியிடுவாரா, வெற்றி பெறுவாரா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.